العالمين، والصلاة والسلام على رسولنا الأمين ونبينا محمد وعلى آله وصحبه ومن سار على نهجه بإحسان إلى يوم الدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜகாத் கடமையாகும் பொருட்கள் என்ற பாடத்தில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ்களுக்கான விளக்கங்களை தொடராக நாங்கள் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்று பன்னிரெண்டாவது ஹதீஸுக்கான விளக்கத்தை ஆரம்பமாக இன்ஷா அல்லாஹு தாலா விளங்கிக் கொள்வோம். وعن سهل بن أبي حثمة حدث أن رسول الله صلى الله عليه وسلم كان يقول: إذا خرستم فخذوا ودعوا ودعوا الثلث فإن لم تدعوا ودعوا الثلث فإن لم تدعوا الثلث فدعوا الربع. رواه الترمذي وأبو داود والنسائي. சஹ்லுபுன் அபி ஹஸ்மா அவர்கள் அறிவிக்கின்றார்கள் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹு தாலாவுடைய தூதர் இவ்வாறு சொல்கின்றவர்களாக இருந்தார்கள்: நீங்கள் அந்த விவசாய பொருட்களுக்கான ஜக்காத்தை மதிப்பீடு செய்தால் ஜக்காத்துக்குரிய பங்கை எடுத்துக்கொள்ளுங்கள், மூன்றில் ஒன்றை அந்த சொந்தக்காரர்களுக்கு விட்டுவிடுங்கள். அவ்வாறு மூன்றில் ஒன்றை நீங்கள் விடுவதற்கு இல்லை என்றால், விடுவதற்கு விருப்பம் இல்லை என்றால் நான்கில் ஒன்றை அவர்களுக்காக விட்டுவிடுங்கள். இந்த ஹதீஸை இமாம் திர்மிதி, அபூ தாவூத், நசாயி போன்றவர்கள் தங்களது கிரந்தத்திலே பதிவு செய்திருக்கிறார்கள். அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜகாத்தை வசூலிக்க செல்கின்ற உத்தியோகத்தர்களுக்கான ஒரு வழிகாட்டலை இங்கு முன்வைக்கிறார்கள். நீங்கள் ஜக்காத்தை அறவிடுவதற்கு முன்னால் அந்த விவசாய உற்பத்தி பொருட்களுக்கான ஜக்காத்தை நன்றாக மதிப்பிட்டு கொள்ளுங்கள், கணிப்பிட்டு கொள்ளுங்கள், கணக்கு பார்த்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். சென்ற வாரம் நாங்கள் படித்தோம், ஒரு பேரிச்சம் தோப்பு அல்லது திராட்சை தோப்பாக இருக்கிற நேரம் மரத்தில் அந்த கனி வர்க்கங்கள் இருக்கின்ற பொழுது மதிப்பீடு செய்து கொள்ள வேண்டும், கணித்து கொள்ள வேண்டும். அதை அந்த பழங்களை கீழே இறக்கியதன் பின்னால் அது பேரிச்சம் பழமாக மனிதர்களால் சாப்பிடக்கூடிய அளவுக்கு மாறியதன் பின்னால் தான் ஜகாத் கொடுக்க வேண்டும் என்ற ஹதீஸ்களை படித்தோம். ஆகவே இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அவ்வாறு நீங்கள் மரங்களிலே அவை இருக்கின்ற பொழுது முதலாவது உங்களுடைய கடமை அதை கணிப்பீடு செய்வது. அது எவ்வளவு உற்பத்தியாக இருக்கிறது, எவ்வளவு விளைச்சல் வந்திருக்கிறது என்பதை கணக்கு பார்க்கிற கடமை உங்களுக்குரியது. அப்படி கணக்கு பார்த்து ஜக்காத்தாக அவர்களிடமிருந்து எவ்வளவு வர வேண்டுமோ அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். உதாரணமாக விவசாய உற்பத்தி பொருளாக இருந்தால் செலவினங்கள் கூடுதலாக இருந்தால் ஐந்து வீதம் ஜக்காத் கொடுக்க வேண்டும். அதாவது கூடுதலாக இருந்தால் செலவினம், அதாவது செலவினம் குறைவாக இருந்தால் பத்து வீதம் கொடுக்க வேண்டும். ஆகவே நீங்கள் முதலாவது அந்த ஜக்காத்துக்குரிய பங்கை எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்துவிட்டு மூன்றில் ஒன்றை அந்த விவசாய உற்பத்தியில் ஈடுபட்ட சொந்தக்காரர்களுக்கு விட்டுவிடுங்கள். அப்படி நீங்கள் மூன்றில் ஒன்றை விட விருப்பமில்லை என்றால் நான்கில் ஒன்றை விட்டு விடுங்கள் என்று சொல்கிறார். அப்ப இதற்கு அறிஞர்கள் என்ன விளக்கம் சொல்கிறார்கள் சொன்னால், அதாவது இந்த ஜக்காத் கொடுக்கிற மக்கள் அவங்க கூட்டு ஜக்காத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்குரிய பங்கை கொடுப்பதை போல அவர்களை எதிர்பார்த்து ஒரு வட்டாரம் ஈகும். இந்த ஜக்காத்தை கொடுக்கிற தனவந்தர்களை எதிர்பார்த்து ஒரு குரூப் ஈப்பாங்க. அது யார் என்று சொன்னா ஜக்காத் பெற தகுதியான உறவினர்கள், ஜக்காத் கொடுக்கிறவருடைய ஜக்காத் பெற தகுதியான உறவினர்கள். அறிஞர்கள் இங்கு உறவினர்கள் என்று சொல்லவில்லை. விளக்கத்துல அறிஞர்கள் எப்படி சொல்றாங்கன்னா, ஜக்காத் பெற தகுதியான உறவினர்கள் இருப்பாங்க. ரெண்டாவது ஜக்காத் பெற தகுதியான நண்பர்கள் இருப்பாங்க. மூன்றாவது ஜக்காத் பெற தகுதியான ஊர்வாசிகள் இருப்பாங்க. ஊர்வாசிகள் என்று சொல்ற நேரம் சில நேரம் ஒரு ஆள் தான் பிறந்த ஊர் இல்லாத இன்னொரு ஊர்ல வாழ்ந்துகிட்டு இருப்பார். சரி, அப்ப தான் பிறந்த ஊர் அல்லாத இன்னொரு புதிய ஊரில் வாழ்ற நேரம் அங்கேயும் ஜக்காத்தை கொடுப்பார். சில நேரம் ஊரையும் அவர் கவனிக்க வேண்டி வரும்.
அல்லது ஒரே ஒரு பெரிய ஊர்ல இருப்பார், அவர் பொது நிதிக்கு, உதாரணமாக பைத்து ஜக்காத் என்ற நிதிக்கு கொடுக்கிறத போல தான் வாழ்ற மஹல்லாவிலையும் சிலர் அவற்றை எதிர்பார்ப்பாங்க. ஆக இப்படி தனிப்பட்ட முறையில் எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்புகளாக இருப்பதன் காரணமாக நீங்க அவ்வளோத்தையும் எடுத்துக்கிட்டு வந்தா அது அவருக்கு ஒரு பிரச்சனையா அமையும். அதை விளக்கத்திலே எழுதுறாங்க எப்படின்னா, அந்த உறவினர்களோ நண்பர்களோ அந்த ஊர்வாசிகளோ அவரை பற்றி ஒரு வேண்டத்தகாத எண்ணத்தை மனசுல உருவாக்கி கொள்வாங்க. எங்களுக்கு இவர் ஜக்காத் தர இல்லை, எங்களை கைவிட்டுட்டாரு, எங்களை கவனிக்க இல்லை. ஆகவே அந்த ரசூலோட காலத்திலே ரசூல்லா ஜக்காத் அறவிடுற மக்களுக்கு சொல்லி அனுப்புறாங்க, நீங்க அவங்களுக்குன்னு ஒரு பகுதியை விட்டுட்டு மற்றபடி அவங்க ஜக்காத்தா கொடுக்க வேண்டியதை எடுத்துக்கிட்டு வாங்கன்னு சொல்லி. இப்ப இதுல இருந்து எங்களுக்கு விளங்குது, இன்றைக்கு அந்த பிரச்சனையை நாங்க எதிர்நோக்கிறோம். அதாவது ஜக்காத் கூட்டு ஜக்காத்துக்கு நாங்க முக்கியத்துவம் கொடுத்து பேசுறோம், கதைக்கிறோம், அதுக்கான வழிகாட்டலை கொடுக்கிறோம், அதுக்காக ஊக்குவிக்கிறோம். ஆனா ஜக்காத் கொடுக்கிற மக்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை? அவங்க வளமையாக இப்படியான மனிதர்களுக்கு கொடுத்துக்கிட்டு வருவாங்க. அப்ப அவங்கட ஒரு கேள்வி ஒன்று இருக்குது, இப்படி எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க, நாங்க அவ்வளோத்தையும் உங்களுக்கு நிதியத்துக்கு தந்தா இவங்களோட எதிர்பார்ப்பு எப்படி கேட்கிற நேரம் நாங்க அதுக்கு வழிகாட்டல் கொடுக்கிறோம். அதைத்தான் ரசூலுல்லாஹ் இதுலயும் சொல்றாங்க. இஸ்லாம் வந்து ஒரு தாராளத்தன்மை மிக்க மார்க்கம். சரி, கொஞ்சம் கொஞ்சமா தான் சேர்க்குது நிறைய. அதாவது கிள்ளி கொடுங்க, நீங்க அள்ளி தரவானா கிள்ளி கிள்ளி கொடுங்க, அதான் இஸ்லாத்துல வழிகாட்டல். ரெண்டரை வீதம் தான், தொண்ணூத்தேழரை வீதம் உங்களுக்கு. விவசாய உற்பத்தி பொருளை இருந்தா அஞ்சு அல்லது பத்து வீதம் தாங்க, மற்ற தொண்ணூறோ தொண்ணூத்தஞ்சு அது உங்களுக்கு. அப்ப இங்கே எப்படி உங்களுக்கு அப்படியான மக்கள் எதிர்பார்த்திருந்தா அவங்களுக்கு நீங்க கொடுங்க, ஒரு நாற்பது வீதத்தை நீங்க கொடுங்க, ஒரு ஐம்பது வீதத்தை கொடுங்க, மற்றதை பொது நிதிக்கு கொடுங்க. இஸ்லாத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அது அவர் முடிவுக்கு வரலாம். யாரு ஜக்காத் கொடுக்கிறவர். ஏண்டா கூட்டு ஜக்காத் வந்து நிறைய நலன்களை பின்னணியில கொண்டிருக்குது. சரி, அது பெரிய ஒரு நல்ல விளைவுகளை கொண்டு வரக்கூடிய ஒரு வறுமை ஒழிப்பு திட்டம் தான் அது. சரி, இப்ப எங்கட நாட்டுக்கு வர அவ்வளவு ப்ரொஜெக்டும் குவைத்தில இருந்து சவுதியில இருந்து அங்கே இருந்து இங்கிருந்து வர எல்லாம் ஜக்காத் சா பொருள் பணம் தான். ஜக்காத் பணத்துல இருந்தா கோடிக்கணக்கான ரூபாய் வருது இங்க.
அப்ப நாங்க இந்த நாட்டில் நாங்கள் அவ்வளோ பெரிய பணக்கார நாடாக இல்லை. எங்கிட்ட எண்ணெய் வளமோ அல்லது எரிவாயுவோ எரிபொருள் அது ஒன்றும் இல்லை. ஆனால் நாங்கள் திட்டமிட்டு எங்கட வளங்களை மார்க்கம் சொல்கிற அமைப்பில் பகிர்ந்து கொண்டா எங்களுக்கும் அப்படியான ஒரு நல்ல நிலைமையை நம்மளோட ஊர் மட்டத்திலேயோ சமூக மட்டத்திலேயோ நாட்டு மட்டத்திலேயோ உருவாக்கலாம். அப்ப இஸ்லாம் என்ன செய்யுது? இதை ஊக்குவிக்குது. ஆனாலும் மரபு ரீதியா பாரம்பரிய ரீதியா ஜக்காத் கொடுக்கிற மக்கள் இப்படி கொடுத்து வாரதால அதையும் கவனிச்சு அதையும் புறந்தள்ளாம நீங்க அவங்களுக்கு ஒரு பகுதியை கொடுத்துட்டு மற்றதை எங்க கொடுங்க. அதுக்கு இந்த ஹதீஸ் ஆதாரமா இருக்குது. மூன்றுல ஒன்றை விட்டுடுங்க அல்லது நாலுல ஒன்றை விட்டுட்டு மற்றதை எடுங்கன்னு அந்த காலத்துல சக்கு சக்காத் வசூலிக்க போன மக்களுக்கு ரசூல்லா சொல்லி அனுப்புறாங்க. Right. وعن عائشة رضي الله عنها قالت كان النبي صلى الله عليه وسلم يبعث عبد الله بن رواحة إلى يهود فيخرس النخل حين يطيب قبل أن يؤكل منه رواه أبو داود. ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லா இப்னு ரவாஹா என்ற சஹாபியை யூதர்களை நோ நோக்கி ஜக்காத்தை அறவிடுவதற்காக அனுப்பி வைக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அப்துல்லா இப்னு ரவாஹா ஒரு கவிஞர். யுத்த பயணத்திலே குதிரையில ஏறி அமர்ந்தா அவர் கவிதை படித்து கொண்டே சஹாபாக்களை உற்சாகமூட்டிக் கொண்டே போவார். அப்படியான சஹாபிய யூதர்களை நோக்கி இந்த சக்காத்தை அறவிடுவதற்காக அனுப்பிக்கிறாங்க. இப்ப அவருக்கு என்ன எப்படி அனுப்புனாங்கண்டா, அவர் போய் முதலாவது பேரிச்ச மரங்களில் இருக்கிற அந்த ஈச்சம் பழங்களை மதிப்பீடு செய்வார். எப்படி செய்வார்னு சொன்னா, அதாவது சாப்பிடுவதற்கு முன்னால அது நல்லா கனிஞ்சி கொண்டு சிவப்பு நிறம் அடிச்சு கொண்டு வரும். அதுக்கு முந்தி எப்படி இருந்தது, அதுக்கு முந்தி அவர் போயிடுவார். அந்த பருவ காலம் அறிஞ்சு அவர் போயிடுவார். போய்த்து அந்த மரத்துல உள்ள குலைகளை எல்லாம் எண்ணி பார்த்து ஒரு கணக்கு பார்த்துருவார். அப்படியான வேலையை முதலாவது செய்யக்கூடியவராக இருந்தார். இதுல சக்காத்தை அறவிடுவார் என்று வர இல்லை. அதாவது சக்காத் அறவிட போறவர்கள் முதலாவது செய்யற வேலை கணிப்பீடு செய்யற, கணிக்கிறது. ஏன்னா ஜக்காத் வந்து நாம நினைச்ச மாதிரி கொடுக்கிற ஒரு விஷயம் இல்லை, அதை கணிப்பிட்டு தான் கொடுக்க சொல்லி. எனவே ஜகாத் வசூலிக்கிறவங்க முதலாவது போயிட்டு செய்யற வேலை அதை கணிப்பாங்க. எனவே இந்த சஹாபி போய் சாப்பிடுவதற்கு முன்னால் அது நல்லா கணிஞ்சி சாப்பிடுவதற்கு முன்னால் உள்ள நிலைமையை மரத்துல வச்சே அவரு கணக்கு பார்க்கக்கூடியவராக இருந்தார் என்று இந்த ஹதீஸ்ல வருவது. ஆஹ் وعن ابن عمر قال قال رسول الله صلى الله عليه وسلم في الأصل. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேன் பற்றி சொன்னாங்க. தேனுக்கு எப்படி ஜக்காத் கொடுக்கிறது? ஃபி குல்லி அஷ்ரத்தி அசுக்கின் ஜிக்குன் ரவாஹு திர்மிதி. அதாவது அந்த காலத்துல தேனை எடுக்கிறது தோல் தோலால செய்யப்பட்ட ஒரு பேக் மாதிரி, ஒரு உரை, உரையில தான் தேனை வடிகட்டி எடுப்பாங்க. அப்ப பத்து தேன் உரை கிடைச்சா ஒரு தேன் பேக் ஜக்காத்தா கொடுங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப இந்த அறிவிப்பாளர் வரிசையிலே விமர்சனம் இருக்குதுன்னு சொல்லி இமாம் திர்மிதி சொல்றாரு. இந்த ஹதீஸ் அறிவிப்பாளர் வரிசையிலே இந்த தலைப்புல ரசூலுல்லாவிடம் இருந்து சஹீஹான ஹதீஸ்கள் அதிகமா வர இல்லை என்ற ஒரு விஷயமும் நீக்குது. இந்த சட்டக்கலையில பார்க்கிற நேரம் இரண்டு தரப்பு உலமாக்கள், தேனுக்கு ஜக்காத் இல்லைன்னு சொல்ற உலமாக்கள், தேனுக்கு ஜக்காத் இருக்குதுன்னு சொல்ற உலமாக்கள் கருத்து வேறுபாடு கொண்டிருக்கிறாங்க. இருப்பினும் கூட குராண்ட கண்ணோட்டத்தில் பார்க்கிற நேரம் தேன் வந்து ஒரு வருவாய் தரக்கூடிய ஒரு மூலமா இருக்குது. இப்போ இந்த காலத்துல வருமான மூலம் தேன், அது ஒரு செல்வம். குர்ஆன் என்ன சொல்றேன்னு சொன்னா, மூமின்களுடைய செல்வத்தில் குறிப்பிட்ட பங்கு இருக்குது ஜக்காத்தில். வஃபி அம்வாலிஹிம் ஹக்கும் மஅலூம் லிஸ்ஸாயிலி வல் மஹ்ரூம். அவருடைய செல்வங்களில் கை நீட்டி கேட்கின்ற யாசகர்களுக்கும் கை நீட்டாமல் சுயமரியாதை கருதி அமைதியாயிருக்கிற ஏழை மக்களுக்கும் குறிப்பிட்ட பங்கு இருக்குது. செல்வம் என்ற வகையிலே தேனுக்கும் ஜக்காத் கொடுக்கப்படணும் என்ற கருத்து தான் ஒரு சிரேஷ்டமான கருத்தாக கொள்ளப்படுகிறது. அதுவும் ஹதீஸ்களிலே வேற ஹதீஸ்கள்ல வந்திக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேனை பற்றி சொன்ன நேரம் அதுல எவ்வளோ கொடுக்கணும்னு ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க. அதாவது பத்துல ஒன்று நீங்க கொடுக்கணும். தேண்டு வார நேரம் பத்துல ஒன்று கொடுக்கணும். பத்துல ஒன்று கொடுக்கறதுக்கு எவ்வளவு இருக்கணும் கொடுக்கறதுக்கு. ஆனா ஹதீஸ்ல வந்து பத்து பேக் கிடைச்சா ஒரு பேக் கொடுங்கன்னு வாரது எங்களுக்கு விலையும் கொள்ளையில. பத்து பேகு தேன் கிடைச்சா ஒரு பேக்கை கொடுங்கண்டா அது அந்த காலத்துல சரி. இப்ப எப்படி அதுக்கு என்ன விளக்கம் சொல்றாங்கன்னு சொன்னா, விவசாய உற்பத்தி பொருளுக்கான நிசாப் எவ்வளவு நாங்கள் படிச்சுக்கிறோம்? அறுநூத்தி ஐம்பத்தி மூணு கிலோ. அறுநூத்தி ஐம்பத்தி மூணு கிலோ நெல் இருந்தா அஞ்சு வீதம் அல்லது பத்து வீதம் கொடுப்போம். அதே மாதிரி தான் உப்புக்கும் அறுநூத்தி ஐம்பத்தி மூணு கிலோ இருந்தா அஞ்சு வீதம் அல்லது பத்து வீதம் கொடுப்போம். விவசாய உற்பத்தி பொருள் ஆக குறைஞ்சது அறுநூத்தி ஐம்பத்தி மூணு கிலோ இருக்கும். அப்ப தேனுக்கு எப்படி சொல்றாங்கண்டா, அறுநூத்தி ஐம்பத்தி மூணு கிலோ தேன் போத்தல் எத்தனை வரன்னு பார்க்கணும். சரி, அறுநூத்தி ஐம்பத்தி மூணு கிலோ தேன் எத்தனை போத்தல்ல ஊற்றி எடுக்கலாம். அப்படி எடுத்து அதுல பத்துல ஒன்று கொடுக்கணும்னு சொல்லி ஒரு கருத்தை தான் யூசுப் அல் கர்தாவி அவரு சொல்றார். எனவே தேனுக்கும் என்ன ஏதாவது ஜக்காத் இருக்கின்ற கருத்தை தான் அறிஞர்கள் எங்களுக்கு வலியுறுத்தி சொல்றாங்க. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட காலத்துல இந்த பேக்குன்னு வந்திக்குது. ஆனா இன்றைக்கு நாங்க அறுநூத்தி ஐம்பத்தி மூணு கிலோ என்று வச்சு அதுக்கு எத்தனை தேன் போத்தல் எடுக்கலாம், எத்தனை தேன் போத்தல் வரும், வந்தா அதுல பத்துல ஒன்றை கொடுக்கலாம் என்ற முடிவுக்கு வர முடியும். அல்லது அதை வியாபார பொருளாக கருதி வருஷ முடிவுல மொத்தமா பார்த்து அது பத்தரை பவுன் நகையிட பெறுமதியான சல்லி தேனை வித்து வச்சுக்கிட்டு இருக்கிறாருன்னு வச்சுக்கொள்வோம், ரெண்டரை வீதம் கொடுக்கலாம். அது மிச்சம் கஷ்டமான வேலை. சரி, பத்தரை பவுன் பெறுமதியான நகையிட பணம் ஒரு வருஷம் முடிஞ்சு இருக்கணும், தேன் மட்டும் விற்று அது ரெண்டரை வீதம் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா பத்துல ஒன்று கொடுக்கலாம் என்ற கருத்து இங்கு சொல்லப்படுவது. இது சக்காத், அதாவது இதுல எதிரும் புதிருமான கருத்துக்கள் இருக்குது. அதாவது தேனுக்கு சக்காத் இருக்குதா இல்லையான்னு சொல்லி எதிரும் புதிருமான கருத்துல சக்காத்துக்கும் தேனுக்கும் சக்காத் கொடுக்கணுன்ற கருத்து கொஞ்சம் வலுவான கருத்தாக இருக்கிறபடியால அதையும் நாங்க கொடுக்கிற அமைப்புல கொண்டு வருவோம். ஆனா நிசாபளவு இருந்தா மட்டும்தான் அந்த தேனை உற்பத்தி செய்கிறவருக்கு கடமை. அந்த அளவு இல்லாட்டி தேன் அவர் தேன் எடுக்கிறாரு, ஆனா அந்த அளவு வரையில்லைன்னா அவருக்கு சக்காத்தே இல்லை. சரி, அறுநூத்தி ஐம்பத்தி மூணு கிலோ அதுல எடை அதுல நிறை தேன் இல்லைண்டா அவருக்கு சக்காத்தே இல்லை. மிச்சம் மிச்சம் இஸ்லாம் லேசுபடுத்தி வச்சுக்கு சக்காத்து. சரியா? எங்களுக்கு கவலைக்கும் இல்லை, எல்லாரும் சக்காத் கொடுக்குறாங்களே நமக்கு கொடுக்கலாம் போயிட்டுதே, ஒன்றும் செய்யலை. அது ஏன் அளவு வர இல்லையே, வந்தால் தான் கடமை. தொழுகை அப்படித்தானே. சரியா? நேரம் வந்ததுக்கு பிறகு தானே நாங்கள் அஞ்சு பக்தியும் தொழுகிறோம். இஷாவுக்கு முந்தி இஷா நேரம் வர முந்தி இஷா தொழுவோமா? அல்ல ஏற்றுக்கொள்வானா? ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதே மாதிரி தான் இந்த அளவு வந்ததுக்கு பின்னால தான் ஜக்காத் கடமை. எனவே நாங்கள் இன்றைக்கு இப்படி ஒரு ஹதீஸை படிச்சுக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த கிழமை நகை சம்பந்தமாக நகைக்கு ஜக்காத் கொடுக்கணும் என்று வார ஹதீஸ், கொஞ்சம் எச்சரித்து வார ஹதீஸை பற்றிய விளக்கங்களை தொடராக நாங்கள் பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹு வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.